சென்னிமலை அருகே தெருநாய்கள் கடித்து ஆடுகள் இறந்து போன சம்பவம் மீண்டும் நிகழ்ந்துள்ளது. இதையடுத்து இறந்த ஆடுகளுடன் மறியல் போராட்டம் நடத்த வந்த விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே ராமலிங்கபுரம் குட்டையக்காட்டு தோட்டத்தை சேர்ந்த அர்ஜுனன் என்ற விவசாயி தனது தோட்டத்தில் இருபது செம்மறி ஆடுகளை வளர்த்து வந்தார். இந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு வழக்கம் போல் ஆடுகளை பட்டியலில் அடைத்துவிட்டு மறுநாள் அதிகாலையில் தனது ஆட்டுப்பட்டிக்கு சென்று பார்த்தபோது அங்கு பத்து ஆடுகள் தெருநாய்களால் கடிக்கப்பட்டு இறந்து கிடந்ததையும் மேலும் சில ஆடுகள் உயிருக்கு போராடி கொண்டிருந்ததையும் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் காட்டுத்தீ போல பரவியது. பின்னர் உடனடியாக அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் ஒன்று சேர்ந்து இறந்த ஆடுகள் மற்றும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஆடுகளை ஒரு டிராக்டரில் போட்டு சென்னிமலையில் மறியல் போராட்டம் நடத்துவதற்காக காலை ஏழு முப்பது மணி அளவில் சென்னிமலையை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். இது பற்றிய தகவல் கிடைத்ததும் சென்னிமலை போலீசார் உடனடியாக விரைந்து சென்று சென்னிமலையிலிருந்து ஊத்துக்குளி ரோட்டில் காந்திநகர் என்ற இடத்தில் போலீசார் ஜீப்பை குறுக்கே நிறுத்தி டிராக்டர் செல்ல முடியாமல் தடுத்தனர். இதனால் விவசாயிகள் மற்றும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் பாதுகாப்புக்காக நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் அதிரடி படையினர் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் போலீசார் வாகனங்களில் வரவழைக்கப்பட்டனர். மேலும் ஈரோடு ஆர்டிஓ ரவி, பெருந்துறை தாசில்தார் செல்வகுமார், பெருந்துறை துணை போலீஸ் சூப்பரண்ட் கோகுலகிருஷ்ணன் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் விவசாய சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகளும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது ஆடுகளை பறிகொடுத்த விவசாயிகள் அனைவருக்கும் அரசு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்றும் இனிமேல் ஆடுகளை பாதுகாக்க தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கைகளை முன்வைத்து இறந்த ஆடுகளுடன் விவசாயிகள் சாலை ஓரம் அமர்ந்து கொண்டனர். பின்னர் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி கேட்டுக்கொண்டதன் பேரில் அவரை நேரில் சந்திக்க அரசியல் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆடுகளை இழந்த விவசாயிகள் ஈரோட்டுக்கு சென்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தெருநாய்கள் கடித்து இறந்த ஆடுகளுக்கு நஷ்ட ஈடு வழங்க கோரி சென்னிமலை காங்கேயம் மெயின் ரோட்டில் சாலை மறியலில் விவசாயிகள் ஈடுபட்டதால் சுமார் முப்பது மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.